ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சிம்பிள் மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா உருவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அப்படியே ஊற விடலாம். அதில் மண்ணு கீழே இருந்தால் கூட வந்துடும். என்ன தான் கருவேப்பிலை மரத்தில் இருந்தாலும் பறித்து கடையிலேருந்து வாங்கும்போது அதில் லைட்டாக மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விட்டு அலசி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அலசிட்டு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரம் சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே உளுத்தம்பருப்பு, அது கூட கொஞ்சமாக சீரகம், இது கூட தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அப்பயும் நல்லா தான் இருக்கும். இது கூட காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், அப்புறம் தோல் உரிக்காத பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கொஞ்ச நேரம் எண்ணெயில் அப்படியே குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, க்ரீன் கலர்லேயே இருக்கணும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் அதே கழுவி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பேஸ்டாட்டம் அரைச்சாச்சு. இப்போ இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே அது கூட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இருக்கும், நாங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து சேர்ப்போம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. அதெல்லாம் நல்லா செவந்து வந்த பிறகு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு தேவையான அளவு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கலர் நல்லா கொடுக்கும். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஆல்ரெடி சாதம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதம் நல்லா ஆறின பிறகு தான் சேர்க்கணும். சூடோடு சேர்த்தோம்னா குழஞ்சிரும். அதனால நல்லா ஆறின சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த பேஸ்ட்டு எல்லா சாதத்துலேயும் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்க்கணும். உப்பு டேஸ்ட்டு பார்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம்ல, அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி இறக்கணும்னா சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி. இதை துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பேஸ்ட்டை, அப்புறம் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, bye.